விக்கல்ஸ் விக்ரம் முதுகுல வந்துட்டு வியானா அவர்கள் தண்ணியை ஊற்றி விட்டுருவாங்க. அதுக்காக வந்துட்டு விக்கல்ஸ் விக்ரம் துரத்திட்டு வந்து வியானா பெட்ல போட்டு மேலே ஏறி தண்ணியை ஊற்றிட்டு வரும் ஃபேஸில். அந்த பெட்டும் நாசமாக போயிடும், அவங்க ஃபேஸ்லையும் தண்ணி ஊற்றிடும். அதை வந்து உடனே யாருமே கேட்க மாட்டாங்க. எஃப்ஜே வந்து கேட்பாரு, ஏங்க பெட்டில் வந்து ஊற்றுறீங்க, அவங்க முதுகில் ஊற்றுறது மூஞ்சில் ஊற்றுறது ரொம்ப தப்புங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்ட்டு வியானாக்கு எதுனா ஒன்றுனா உடனே எஃப்ஜே ஓடி வந்து சப்போர்ட் பண்ணுறது பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்படியே கொஞ்ச காலம் முன்னாடி போய் யோசிச்சோன்னா எஃப்ஜேக்கு எதுனா ஒன்றா ஆதிரை ஓடி வந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே ரிவர்ஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி வந்து எஃப்ஜே ஆதிரையை அனுப்பிச்சாரு. பட் இந்த வாட்டி வியானா என்ன பண்ண போறாங்கன்னா எஃப்ஜே அனுப்ப போறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்குன்னா, இவங்களுக்கு ஒன்றா இவர் ஓடி வராரு, இவங்களுக்காகவே ஓடி வராருன்றதுக்காகவே தூக்கி போட்டுருவாங்க. ஸோ அந்த வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாரம் ஃபுல்லா எஃப்ஜே அந்த வேலையை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அரோரா வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க. எப்படின்னா அந்த தண்ணியை ஊற்றி விடுறது, இந்த மாதிரி வியானா தொடர்ந்து சேட்டைகள் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னும் போது என்ன ஆகுது அப்படின்னா வியானா தனியாக தெரிய ஆரம்பிக்கிறாங்க இல்லையா. அப்போ இந்த மொத்த டாஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ வியானா வந்து அந்த டாஸ்க்குக்காக அந்த கேமுக்காக பண்ணி மற்றவங்க இரிட்டேட் பண்ணாலுமே ஒரு கேரக்டரை கேரி பண்ணி அப்படியே கொண்டு வந்துட்டாங்கல்ல. இந்த த்ரூ அவுட் the week எல்லாமே அவங்கள வந்து அதிகமாக நம்ம பார்த்துட்டோம்ல. அதனால அரோரா என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்தாங்கன்னா கிளாஸ்க்கு நாங்கள் வர மாட்டோம், அவங்க வந்து அவ்வளோ ஒஸ்டான ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க, அவங்களால எங்களுக்கும் கெட்ட பேர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் கிளாஸுக்கு வரமாட்டோம்னு சொல்லிட்டு அரோரா ஒன்று பண்ணுறாங்க. ஆக்சுவலி அரோராவோட குட் மூவ், நல்ல ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஓகே, ஒருத்தர் கண்டஸ்டன்ட் வந்து டக்குன்னு வந்து அவங்க போய் நிறையா ரீச் ஆகுறாங்க, நம்மளோடது ஃபேட் அவுட் ஆகுதுன்னா அங்கே வந்து ஒரு கேம் விளையாடுறது சூப்பர். ஆனால் இதை நீங்கள் ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கலாமே, இப்போ பண்ணி என்ன யூஸ்? நாளை இன்னையோட முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி இன்னையோட டாஸ்கே முடிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் பண்ணி ஒரு யூஸும் கிடையாது. ஆனால் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது டக்குன்னு எஃப்ஜே வந்துருவாப்புல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எதுக்கெடுத்தாலும் எஃப்ஜே வந்து வியானாக்கு சப்போர்ட் பண்ண வந்துடுறாரு. அதில் குறிப்பாக என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒருத்தவங்க ஒழுங்கினமாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து ஒழுங்குபடுத்த வேண்டிய விஷயம் யார்கிட்ட இருக்குன்னா டீச்சர்ஸ்ட்ட தான் இருக்குது. ஸோ ஸ்கூலில் தான் அவங்க வந்து இருக்கணும்.